அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம ஐந்தாம் வகுப்பு கணக்கு இயல் 3 எண்கள் 2 பாடத்திற்கான விடைகள் எப்படி மாணவர்கள் எழுத வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல வந்து கூட்டல் கணக்கு, அது கூட்டி முடிச்சுட்டு எதையும் எதையும் இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர்கள் இணைக்க சொல்லலாம். ஏன்னா இது எளிதான கூட்டல் கணக்கு தான். கூட்டி முடிச்சுட்டு வேறு ஒரு நோட்டில் கூட போட்டு அந்த விடை இங்கே எடுத்து எழுதி எதை எதை இணைக்க வேண்டும் பார்த்துக்கணும். அதே மாதிரி இங்கே மணிகளை எண்ணி ஒவ்வொரு ஸ்கொயரும் வந்து 100 மணிகள் வரும். ஒரு குச்சி மாதிரி இருக்கிறதுல 10 வரும். அப்புறம் தனித்தனியாக இருக்கிறது தனித்தனி பீட்ஸ். அதை எண்ணி நம்ம என்ன பண்ணணும், எது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும்னு சொல்லி பார்த்து அவர்களை மேட்ச் பண்ண சொல்லணும். இது வந்து சாதாரண கூட்டல் கணக்கு. அது 1, 10, 100, 1000 அந்த பெட்டியில் வந்து எடுத்து எழுதுறது தான் இதில் முக்கியமான விஷயமே. கரெக்டாக ஒன்றுகளில் ஒன்றுகளும் பத்துகள் பத்துகள் எழுதி அவர்களை நம்ம என்ன செய்யணும், கூட்ட செய்யணும். கூட்டி மீதி வர்றதை மேலே ஆரஞ்சு கலர் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் அவங்கள போட சொல்லணும். நம்ம அந்த ஆரஞ்சு கலர் பாக்ஸில் போட்டு அப்புறம் கூட்டும்போது சரியாக கூட சொல்லணும். இங்கே எடுத்து எழுதுறது தான் ரொம்ப முக்கியம். ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், ஆயிரங்களில் சரியாக அவர்கள் எடுத்து எழுதி அந்த கூட்டி அதில் வர்ற மிச்சத்தை என்ன பண்ணணும், மேலே இருக்கிற பாக்ஸில் போட்டு அதையும் சேர்த்து இங்கே கூட்டி மாணவர்கள் கூட்டலுக்கு பயிற்சிக்காக இந்த கணக்குகளை எல்லாம் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் வந்து இந்த கணக்குகளை வந்து அவர்களுக்கு பயிற்சிக்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்து வந்து ஓரின ஓரிலக்க எண்ணால் பெருக்குது. இப்போ நான் 3 சிகப்பு கோடுகள் நேராக நிற்கிது, கீழே 4 பச்சை கோடுகள் குறுக்காக இருக்குது. இந்த 2 கோடுகளும் சந்திக்கும் புள்ளி தான் பெருக்கம், சரிங்களா? அந்த இப்போ ப்ளூ கலர் பாக்ஸுக்குள்ளே பாருங்க, 12 புள்ளிகள் சந்திச்சிருக்கும். அந்த 12 தான் இதனுடைய பெருக்கல். அப்போ ஓரின பின்ன பெருக்கல், ஓரின பெருக்கலை வந்து நம்ம இந்த மாதிரி கோடுகள் போடுவதன் மூலம் செய்யலாம். அடுத்து வந்து நமக்கு தெரியும், அவங்க முன்னாடி கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே பின்னாடி செய்யணும். ஒன்றால் பெருக்குதல்னா ஒன்றால் பெருக்கணும், பத்தால் பெருக்குதல்னா பத்தால் பெருக்கணும், பாதியாக்குதல்னா என்ன ஒன்று ஐந்தால் பெருக்கணும். பத்தால் பெருக்கணும் அப்படியே பாதியாக்கி ஐந்தால் பெருக்க வேண்டும். எந்த எண்ணோ அதை போடணும். அதற்கு அடுத்தபடியாக 2 மடங்காக்குதல்னா ரெண்டால் பெருக்கணும். பெருக்கல் கூற்றுகளின் கூடுதல்னா ஐந்தையும் ஏழு, ஐந்தையும் இரண்டையும் கூட்டி ஏழின் பெருக்குதல் பலனாக எழுத வேண்டும். அவ்வாறு மாணவர்கள் எழுதணும். அதற்கடுத்து சொந்தமாகவே 2 நம்பர்கள், ஒன்றால் பெருக்குதல், பத்தால் பெருக்குதல், பாதியாக்குதல். ஃபஸ்ட்டு ஒன்றால் பெருக்குதல்னா ஒன்றால் பெருக்கணும், பத்தால் பெருக்கணும், பாதியாக்குதல்னா ஐந்தால் பெருக்கணும். நம்ம எந்த வாய்ப்பாடுன்னு எடுத்து சொல்லலாம் மாணவர்களே. எல்லாரும் ஒரே வாய்ப்பாடு எடுக்காமல் வேறு வேறு வாய்ப்பாடில் மாணவர்கள் எடுத்து சொல்லிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம், அதை வந்து பெருக்க சொல்லலாம். ஏன்னா அனைத்து மாணவர்களும் ஒரே வாய்ப்பாடை எடுக்கக்கூடாது, நாமளே கொடுக்கலாம், சரிங்களா? பல வாய்ப்பாடுகளை கொடுத்து ஒவ்வொருவருக்கும் ஒரு வாய்ப்பாட்டை கொடுத்து இந்த மாதிரி செய்ய சொல்லி மாணவர்களை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்தபடியாக ஒரு நம்பர் எடுத்து இரண்டால் பெருக்க சொல்கிறாங்க, 2 மூன்றால், அந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்பர், ஒவ்வொருவரும் ஒரு நம்பர் எடுத்து அது இரண்டால் பெருக்க வேண்டும். 2 3 6, 2 2 4, 2 1 2, அந்த மாதிரி பெருக்கி போடணும். மூணால் பெருக்கிறது, நான்கால் பெருக்குதல், இந்த பக்கத்தில் நான்கால் பெருக்குதல் மற்றும் ஐந்தால் பெருக்குதல். அனைவருக்கும் ஒரே எண்ணை கொடுக்காம வேறு வேறு 3 இலக்க எண்களை கொடுத்து அவர்களை வந்து பெருக்கல் பழக செய்தால் தான் இந்த பயிற்சியை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே தான் மறுபடியும் வந்து 3 இலக்க எண்களை எழுதி 6 7 8 9. இங்கே வந்து மேலே 6ஆல் எழுதுகிறோம், 7ஆல் எழுதுகிறோம், அடுத்து 8ஆல் 9ஆல்னா அனைத்து 1 முதல் 9 வரை உள்ள அனைத்து எண்களாலுமான அந்த பெருக்கல் கணக்கை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. நம்ம பெருக்கல் கணக்கை இதன் மூலமாக ப்ராக்டிஸ் பண்ணுவோம். சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக என்ன சொல்கிறாங்கன்னா ஈரிலக்க எண்ணை ஈரிலக்க எண்ணால் பெருக்குதல். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும், முதல்ல வந்து ஒன்றாம் இலக்கத்தில் இருக்கிற 1ஆல் 42 பெருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக 10ஆம் இலக்கத்தில் இருக்கிற 1ஆல் பெருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு எண்ணையும் வந்து ஒன்றாம் இலக்கத்தில் இருக்கிற இந்த கணக்கு பார்த்திங்கன்னா ஒன்றாம் இலக்கத்தில் இருக்கிற 6ஆல் 25 பெருக்கணும். அதற்கப்புறம் 10ஆம் இடத்தில் உள்ள ஒன்றால் இந்த 25 பெருக்கி இரண்டையும் வந்து கூட்டி எழுதணும். எழுதும்போது ஒரு ஸ்தானம் தள்ளி எழுதணும் அப்படிங்கிறத அவர்கள் வந்து பழகணும். அதற்காகத்தான் இந்த கணக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு நம்பர் எடுத்து அவங்களை வந்து ஈரிலக்க எண்களையும் ஈரிலக்க எண்களையும் பெருக்க செய்ய வேண்டும். அவ்வாறு பெருக்கும்போது அவங்களுக்கு வந்து முதல்ல ஓரிலக்க எண்களை பெருக்கினாங்க, இப்போ ஈரிலக்க எண்களை பெருக்கி எளிதாக பழகிக்கொள்வார்கள். அடுத்து கழித்தல். சரிங்களா? இந்த கழித்தல் எல்லாமே பார்த்திங்கன்னா நேரடியாக கடன் வாங்க தேவையில்லாத நார்மல் சாதாரண கழித்தல் கணக்குகள். அதுக்கடுத்து பின்னால் வரப்போகின்ற கணக்குகள் தான் கடன் வாங்கி கழித்தல் கணக்குகள். இந்த கடன் வாங்கி கழித்தல் கணக்குகள் ரொம்ப முக்கியமானது. கடன் வாங்கியதை மேலே எழுதியே பழகியிருப்பாங்க. நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களை மேலே எழுத வேண்டாம்னு சொல்லிடலாம். சரிங்களா? இப்போ புதுசாக பழகிட்டு இருக்கிற தட்டு தடு மாதிரி போடுற மாணவர்கள் தான் மேலே எழுதணும். மற்ற நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களை மேலே எழுதாமையே அந்த மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அந்த கழித்தல் கணக்கில் வந்து நம்ம செய்ய சொல்லலாம். ஏன்னா பெரிய பெரிய பையன்களாக ஆக மேலே எழுதாமல் இருக்கும்போது தான் அவர்களுக்கு அந்த ப்ராக்டிஸ் வந்து வரும். இல்லைன்னா மேலே ஒவ்வொரு தடவையும் எழுதிட்டே இருப்பாங்க. இதே மாதிரி தான் இங்கேயும் கழித்தல் கணக்கு போடுறோம். தேவைப்படுகின்ற இடத்தில் மட்டும் கடன் வாங்குகிறோம். அது 0 வரும்போது எப்படி கடன் வாங்குறது, 0 நடுவில் இருக்கும்போது எப்படி வந்து நம்ம 0வை தாண்டி அந்த பக்கம் போய் கடன் வாங்கிட்டு அந்த 0வுக்கு என்ன மதிப்பு கொடுக்குறது அப்படின்றதெல்லாம் வந்து பல விதமான பயிற்சிகள் மூலம் தான் மாணவர்களுக்கு கொண்டு வர முடியும். சரிங்களா? அடுத்தபடியாக வகை கணக்குகள் கொடுத்துருக்காங்க. இது கழித்தல் கணக்கு தான். மொத்த மாம்பழங்கள் எண்ணிக்கை, கிளிகள் தின்ற மாம்பழங்கள் எண்ணிக்கை, மீதியுள்ள மாம்பழங்கள் எண்ணிக்கை, சாதாரண கழித்தல்கள். இரண்டாவது கணக்கு மொத்த மக்கள் தொகை, ஆண்களினுடைய எண்ணிக்கை, பெண்களினுடைய எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. அதையும் நம்ம கழித்து போடுவதுதான் சாதாரண கழித்தல் கணக்கு தான். சரிங்களா? அடுத்தபடியாக வகுத்தல் கணக்கு வருது. இந்த வகுத்தல் கணக்கு தான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போது என்ன பண்ணணும்னா 45 5ஆல் வகுக்கணும்னா 5 5 மணிகளாக கீழே எழுதணும். 64 8ஆல் வகுக்கணும்னா 8 8 மணிகளாக எழுதி 64 வரைக்கும் எழுதணும். எத்தனை 8 வருது அப்படின்றத தான் எண்ணி நம்ம இங்கே போடணும். இதற்கு அடுத்தபடியாக 100ல் வந்து 1 இருக்குது, அங்கே 6 இல்லை. அதனால் 100 வந்து இங்கே 10களுக்கு கொண்டு வரும்போது 10 முறை வரும். அப்போ 10 போட்டு அதை வந்து ரவுண்ட் பண்ணிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அந்த விடையை எழுத வேண்டும். ஏன்னா 100ல் அங்கே வராது. இப்போ அடுத்த கணக்கில் அதே மாதிரி தான். இது வந்து எளிதான கணக்குகள் தான், நேரடியாக வகுக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த ஒன்று தான் வந்து 100லேருந்து 10 கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வகுக்கிற மாதிரி வருது. இந்த கணக்கு அப்படி தான். எத்தனை ஃபஸ்ட்டு வந்து 4 வந்து 100ல் 4 இருக்குது, அடுத்து வந்து 8ல் 2 தடவை இருக்குது, மறுபடியும் 4ல் ஒரு தடவை இருக்குது. இங்கே வந்து 6 5 வந்து ஒரு தடவை இருக்குது, மீதி 1 அந்த பக்கம் கொண்டு போயிடுறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு எண்ணையும் அந்த பக்கம் கொண்டு போய் கொண்டு போய் நம்ம என்ன பண்ணுறோம், வகுக்கிறோம்.
இங்கே அதே மாதிரி தான் இது சாதாரண வகுத்தல் தான். இந்த வகுத்தல் எல்லாம் வந்து மாணவர்கள் வந்து ஒரு முறைக்கு இரு முறை செய்யணும். அப்போ தான் வந்து அவர்களுக்கு புரியும். இல்லைன்னா மாணவர்கள் வந்து வகுத்தல் கணக்கு எப்போவுமே தடுமாறுவாங்க, இப்போவும் தடுமாறிட்டு இருப்பாங்க. அதற்கு அடுத்தபடியாக இந்த 3 கணக்குகளுக்குமான விடைகள் 22 தான் வருது. வகுத்தல் கணக்கில் மாணவர்கள் வந்து வேறு நோட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு பயிற்சி புத்தகத்தில் எழுத வைக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக 1800 60ஆல் வகுக்கணும். இப்போ 3 6 18 180 வருது. அப்போ மீதி வந்து 0வை கீழே கொண்டு வரும்போது மேலே ஒரு 0 போட்டுக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக 192 16ஆல் வகுக்கணும். இப்போ 12 முறை வருது. சரிங்களா? 19ல் ஒரு தடவை 16 வருது, மீதி கழிச்சா 3 3 32 ஆகுது. இப்போ 2 16 32ன்னு சொல்லி வந்துடுது. அதே மாதிரியே தான் இங்கேயும் வந்து வகுத்தல் கணக்கு 1545 15ஆல் வகுக்கும் பொழுது 103 வருது. பெட்டியில் உள்ள எண்ணிக்கை வந்து 103 அப்படி எண்ணிக்கை. அடுத்து இந்த மீன்களில் உள்ள எண்களை வச்சு ஒரு 4 5 அவர்களுக்கு பிடித்த 4 5 வகுத்தல் கணக்குகளை போட சொல்லலாம். அந்த வகுத்தல் நம்ம கூட கொடுக்கலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் வெவ்வேறு கணக்குகளாக கொடுத்து மாணவர்கள் வந்து போட சொல்லலாம். அவ்வாறு போடுறது மூலம் வகுத்தல் கணக்கை என்ன அவங்க வலுப்படுத்த முடியும். நிறைய கணக்குகள் திருப்பி திருப்பி போடுறதுனால மாணவர்கள் வந்து நன்றாக அவர்களுடைய கற்றதை வந்து மனசில் வச்சுக்க முடியும். சரிங்களா? இப்போது இந்த கணக்குகள் உங்களுக்கு மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க பயன்பட்டதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.